ஒரு கோடி எந்த நுயிர் தேடி வந்ததே லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்ததே உன் வார்த்தை தேன் வார்த்ததே மின்னல் ஒரு கோடி எந்த நுயிர் தேடி வந்ததே லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்ததே உன் வார்த்தை தேன் வார்த்ததே மௌனம் பேசியது குளித்தென்றல் வீசியது ஏழை தேடி ராணினி என் காதல் தேவதையே மின்னல் ஒரு கோடு எந்த நுயிர் தேடி வந்ததே குளிரும் பணியும் என்னை சுடுதே சுடுதே உடலும் உயிரும் இனி தனியே தனியூ காமன் நிலவே என்னையாலும் மழகே உறவே உறவே என்று பிவே நீ ஆகினால் நான் மழையாகிறேன் நீ வாடினால் என் உயிர் தேகிறே என் ஆயுள் வரை ஒன்று ஆயிரம் வாட வருகிறேன் காதல் வரலாறு எழுத என் தெய்வம் தருகிறேன் என் வார்த்தை உன் வாழ்க்கையே மழையில் நடையும் பனிமலரை போல என் மனதை நனைத்தேன் உன் நினைவில் நானே ஹூ உலகை தழுவும் நள்ளிரவை போலே என் பரவும் ஆறுயிரும் நீயே என்னை மீட்டியே நீ இசையாக்கினார் உனை ஊற்றியே என் உயிர் ஊற்றினா மின்னல் ஒரு கோடி எந்த உயிர் தேடி வந்ததே ஓ லட்சம் பல லட்சம் பூக்கள் ஒன்றாக பூத்ததே மௌனம் பேசியது குழு தென்றல் வீசியதே ஏழை தேடிய ராணினி என் காது